ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஷாம் குட்டிக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போட்டு காது குத்துற ஃபங்க்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் குலதெய்வம் காளஹஸ்தி. ஸோ நாங்கள் அங்கே தான் போகிறோம். காலத்தி ஆண்டவர் ஞானாம்பிகை. நாங்கள் எப்போவுமே சிவராத்திரியில் தான் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பண்ணுவோம். போன சிவராத்திரிக்கு நாங்கள் ஷாம் குட்டிக்கு நேம் வச்சோம். காளஹஸ்தி போகிற வழியில் தான் திருத்தணி இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி திருத்தணிக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக மலை உச்சியில் இந்த கோபுரம் தெரியுது, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று எல்லாருமே சொல்லுவாங்க. அதுபோல் குன்றுகளை சுற்றி தான் நடுவில் முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. எவ்வளோ அழகாக இந்த தருணத்தில் நம்ம பார்க்கணும், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலை உச்சிக்கு வந்துட்டோம். இந்த கோபுரத்தை சுற்றி சிறு சிறு குன்றுகள் எவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு இருக்குது, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊருக்கு திருத்தணிகை மலை என்று தான் சொல்லுவாங்க. இப்போ காலப்போக்குள்ள அப்படியே திருத்தணி என்று மாற்றப்பட்டுள்ளது. இந்த வீடியோ வந்து என் சிஸ்டர் தான் எடுத்தா. ஸோ நடுவில் நான் வந்துட்டேன், நீங்களே பாருங்கள். பக்தர்கள் எல்லாருமே முருகப்பெருமானை பார்த்துட்டு வராங்க, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்க்கலாம் தான் நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாம் குட்டி அம்மா தான் தூக்கி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி பயங்கர கூட்டம். நாங்களும் லைனில் நின்று தான் சாமி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமியை பார்த்துட்டு ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவ வந்து என் சின்ன அக்கா, இவ என் பெரிய அக்கா, அக்கா பையன். இவர் வந்து எங்கள் ஹஸ்பண்ட். ஷாம் குட்டியை தூக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் நானும் ஷாம் குட்டியை தூக்கி வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷாம் குட்டியும் அஸ்வந்தும் ஒரே விளையாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். காளஹஸ்தி ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் கோவிலுக்கு கிளம்பலான்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து இந்த கோபுரத்தை பார்த்தோம். அவ்வளோ அழகாக லைட் வெளிச்சத்தில் இருந்துச்சு. ஸோ பால்கனியில் இருந்து தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்தோம். சூப்பராக தெரிஞ்சுது எல்லாமே. கண்ணப்ப நாயனார் மலை எவ்வளோ அழகாக உச்சியில இருந்து நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்து இதில் அட்டாச் பண்ணேன், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே கோவில் உள்ளேருந்து வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவில் உள்ள அவ்வளோ சூப்பராக அலங்காரம் இருந்துச்சு. ஃபோன் உள்ளே அலோடு இல்லைன்றதுனால வெளியவே நாங்கள் டோக்கன் போட்டு போயிட்டோம். உள்ளே வந்து கோவில் உள்ள ஃப்ரூட்ஸாலையும் ஃப்ளவராலையும் சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்குறோன்னா, கண்ணப்ப நாயனார் கதையில் வர ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்க்குறோம். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கண்ணப்ப நாயனார் மலை மேலே இருந்து தான் இந்த கோவில் வியூஸை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி நாங்கள் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே இந்த அழகான காட்சியை பாருங்கள். இரவு நேரத்தில் இந்த லைட்டு கோ கோபுரத்தெல்லாம் லைட்டு வெளிச்சம் அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே கண்ணப்ப நாயனார் மலை தான் ஏறணும். தம்பி வந்து ஷாம் குட்டியை தோள்பட்டையில் தூக்கிட்டு போகிறான். இது கண்ணப்ப நாயனார் மலை மேலே சிவனும் பார்வதியும் காட்சி கொடுக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டிக்கு அன்றைக்கி ஈவினிங் தான் கேர்ள் வேஷம் போட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே விளையாட்டு தான். கண்ணப்ப நாயனார் மலை மேலே ஏறிட்டு அண்ணனும் தம்பியும் ஒரே விளையாட்டு, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் ஒரு பக்கம் போகிறான், தம்பி ஒரு பக்கம் போகிறான். அப்புறம் தங்கச்சியோட கையை பிடிச்சிட்டு அண்ணன்காரன் வரான். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது.
விளையாடி முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்துட்டாங்க. அப்புறம் தம்பியும் அம்மாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அக்காவும் நானும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் எல்லாரும் இறங்கி வரும்போது ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நானும் ஷாம் குட்டி அக்கா பையனும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். மறுநாள் காலையில் எல்லாருமே கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலை சுற்றி சிவன் மாதிரி எல்லாருமே செட் பண்ணாங்க. இதை தம்பியும் சித்தியும் நின்று இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈசா கோவிலில் இருக்கிற மாதிரி சிவன் அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் செட்டோட அவ்வளோ அழகாக மறுநாள் காலையில் தான் நாங்கள் போய் பார்த்தோம். ஈசா கோவிலில் இருக்கிற மாதிரி சிவன் பின்னாடி வந்து அருவி கொட்டுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக எவ்வளோ கூட்டம் வந்து பா பார்க்குறாங்க. நீங்களே பாருங்கள். லைட்டு வெளிச்சத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் லிங்கம் வந்து நடுவில் வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அப்படியே நேச்சுரலாகவே இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக லைட்டு வெளிச்சத்தில் சூப்பராக இருக்குது. இப்போ மெயினாக நம்ம எங்கே வர போகிறோம்னா மொட்டை அடித்து காது குத்த தான் போகிறாங்க. ஷாம் குட்டிக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாருங்கள். தாய் மாமா மடியில் தான் உட்கார வச்சு மொட்டை அடிக்கிறாங்க. தாய் மாமானா என் தம்பி தான் அவன். நீங்களே பாருங்கள். ஃபைனலாக மொட்டை அடிக்க அடித்து முடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியாக ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. நீங்கள் பாருங்கள், அவங்க பாட்டி தாத்தா அவங்க சித்தப்பா கூட காது குத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள். மொட்டை அடிக்கும் போது குழந்தை அழுவவே இல்லை. இது காது குத்தும் போது தான் ரொம்ப அழுதுட்டான். வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந் வந்தாச்சு. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடியும் மொட்டை அடித்ததுக்கு பின்னாடியும் வீடியோவில் லாஸ்ட்டாக பின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.